வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இந்த ஐஸ்வர்யத்தை பற்றி பேசும்போது நடுவில் டாக்டர் வந்துட்டார், அதனால் கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. நம்ம அகைன் மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா நல்ல டாபிக் தான். அதாவது நான் எதில் நிறுத்தேன்னா, கணவன் மனதில் ஒரு பொருளை நினைக்கும் போதே, அதுவும் ப்ராக்கெட்டில் கேட்காமல் கொண்டு வரும் அன்பான மனைவி ஐஸ்வர்யம். அது பெரும்பாலும் நடக்காது, நடந்தால் சந்தோஷம், அதுதான் ஐஸ்வர்யம். அது எப்படிங்க நம்ம மனசில் நினைக்கும் போது, நீங்கள் இப்போ மனசில் நினச்சி ஒரு காப்பி ஒன்று கூடன்னு வேறு வேலையெல்லாம் ஒன்று இது மனைவி தான் இருப்பாங்க. விட்டுட்டா அவங்கள அடுத்து ஏதோ வேலை நடக்குதுன்னு அர்த்தம். அதனால் அது கிடச்சுன்னா ஐஸ்வர்யம், ஓகே, நம்ம இது கிடச்சா சந்தோஷம் அப்படின்னு பார்த்துக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி ஆயுள் இறுதி வரையிலும் சின்ன வயதில் உடன் பிறப்புகளுக்கு, அதான் உடன் பிறப்புகளுக்கு செய்த நல்லவைகளை அவர்கள் மறக்காமல் மதிப்பது ஐஸ்வர்யம். அது உண்மை தாங்க. அதாவது சின்ன வயசில் அதுக்குன்னு நான் ஒன்றாவது ஒன்று பென்சில் கொடுத்தேன் அதை மறக்க முடியா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இப்போ என்ன ஒரு நம்ம உடன் பிறப்பு கொஞ்சம் பண கஷ்டத்துலேயோ இல்லை ஒரு உதவி வீடு கட்டும்போதோ ஏதோ ஒரு இது ஒரு கல்யாணத்தில் ஆள் இல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த டைமில் அந்த கல்யாணத்தை எடுத்து செய்கிற அளவு நம்ம இருக்கணும். இதை மாதிரி சில உதவியெல்லாம் செய்யணும். அதை அவங்க மறக்காமல் இருக்கணும் நம்ம எதிர்பார்த்து தப்புங்க. 1008 வேலை அதுவும் அதான் நம்ம கிருஷ்ண பகவான் சொல்லிடுறாரு, எதுவும் கடந்து போகணும், அதுவும் போயிட்டால் அதை பற்றி நம்ம கண்டுக்கூடாது. அது கடந்து போகாமல் இருந்தால் அது நம்மளுக்கு ஐஸ்வர்யம், ஓகேவா? அப்புறம் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்து இருந்தாலும் வாழ்க்கை இறுதி கட்டத்தில் சொந்தமாக ஒரு பாதுகாப்பு இருப்பது ஐஸ்வர்யம். உண்மைங்க, இது ரொம்ப 100% இது கரெக்டாக இருக்குது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பெரிய ஆளாக வந்தாலும், அதான் சின்ன வயசில் ஓடி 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 நம்ம சம்பாதிப்போம், கடைசி காலத்தை நல்லா இல்லைன்னு. கடைசி காலத்தை முடியாமல் உக்காந்த பிறகு அந்த பணத்தை எடுத்து வச்சு செலவு பண்ணக்கூட நம்மளால் முடியாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, இன்னொருத்தர் சொல்கிற பேச்சு தான் நம்ம கேட்க முடியாயிடும். அதனால் அதை மாதிரி ஒரு சொந்தமாக ஒரு பாதுகாப்பு மெயின் வந்து நம்மளுக்கு ஒரு இருக்கிற வீடு, கொஞ்சம் பணம், அதாவது நம்மளை பாதுகாக்கிற அளவு பணம் இல்லை போதும். நிறைய பணம் இருந்ததுன்னா அதுவே நம்மளுக்கு டேஞ்சர். அதை சுற்றி போடுறதுக்கு ஒரு ஜனங்க வரும், அதையும் பார்த்துக்கணும். அது மாதிரி இல்லாமல் லிமிட்டடாக வாழ்ந்தால் அதுதான் ஐஸ்வர்யம், ஓகேவா? பெற்ற பிள்ளைகளை பாசமுடன் வளர்ப்பதும் நல்ல கல்வி அளிப்பதும் பின் பணியில் அமர்வதும் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதும் ஐஸ்வர்யம். உண்மையிலே நல்லது தான், கரெக்டாக இருக்குது. பெற்ற பிள்ளைகளை பாசமோடு வளர்க்கணும், கரெக்ட். ஏன்னா நம்ம வளர்க்கணும், வாடாக்கண்ணா போடாக்கண்ணா நம்ம கேட்குறதெல்லாம் அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவன் சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸு, ஷூ, சைக்கிளு எல்லாமே வாங்கி தரோம்.
ஒரே டார்ச்சர்.
அதே மாதிரி நல்ல கல்வி தரோம். அவன் என்ன குரூப் சேர்றான், அவன் என்ன குரூப் சேர்றான், அந்த இதெல்லாம் போய்ட்டு இது பண்ணுறோம்.
போட்டேன்னா இதோட அதுதான் நாளைக்கு டாக்டர் வந்துட்டார்.
அப்புறம் அவனை பணியில் அமர்வது, அதாவது முன்னெல்லாம், அதாவது எங்கள் காலத்துலலாம், சாரி எங்கள் அப்பா காலத்துலாம் வேலைக்கு சேர்த்து விடுவாங்க. அதாவது இதில் போ அதில் போன்னு நம்மளுக்கு தெரியாது அவ்வளோ. இப்போ எல்லாமே செல்ஃபோன்னால் அவனே சர்ச் பண்ணி பார்க்குறான், கூகுளில் பார்க்குறான். அவனுடைய படிப்புக்கு தகுந்த எங்கே என்ன ஐடி ப்ரொஃபஷனல் இருக்குதோ அங்கே போகிறான் அப்படின்னு போயிடுது. அதனால் நம்ம அதையும் பார்க்கணும். நம்ம சேர்க்க வேணாம், அவரே சேர்ந்துப்பார். அதே மாதிரி அவனுக்கு திருமணம் செய்து வைப்பதும் ஐஸ்வர்யம். பணியில் சேர்றத அவன் நம்ம தமிழ்நாட்டில் இங்கே படிச்சுட்டு திடீர்னு நான் ஃபாரின் போகிறேன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அது பேர் ஐஸ்வர்யன்றாங்க. சரின்னு ஒரே நிமிஷம் கொஞ்சம். அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறது பெரும்பாலும் நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணால் ஐஸ்வர்யம் தான். அவங்களே வந்து டேடி இன்னைக்கு கல்யாணம் வந்துருக்குன்னு சொன்னால் அதுவும் நம்மளுக்கு கிடைச்ச ஐஸ்வர்யமா. ஏன்னா அலைச்சல்லாம் பையன் முட்டாம்பார், சந்தோஷமாக போய் பையனுக்கோ பொண்ணுக்கோ வாழ்த்து சொல்லிட்டு ஹாப்பியாடுறா அப்படின்னு நம்ம அந்த ஜாலி மோடில் வரணும். அது பேர் தான் ஐஸ்வர்யம். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கணும், நோ டென்ஷன். ஏன்னா டென்ஷன் இல்லைன்னா பென்ஷன் வரும் அப்படின்றத என்னுடைய கணிப்புங்க. அப்புறம் பெற்றோர் எவ்வளோ செல்வமாகவும் பாசமாகவும் பிள்ளைகளை வளர்த்தார்களோ அதை விட பாசமாக தன் பெற்றோரை அவர்கள் வயோதிக வயதில் பிள்ளைகள் பேணி காப்பது உலகில் மிகப்பெரிய அவசியம். அது உண்மைதாங்க. அதான் நம்ம வந்து ரொம்ப பாசமாக வளர்க்குறோம், அதே எதிர்பார்ப்போடு அவன் நம்மளை வளர்த்தா சந்தோஷம், நம்மளை பார்த்தாலே சந்தோஷம். இப்போ பையன் காலேஜ் போகும்போது அவன்கிட்ட பைசா வந்து பெரும்பாலும் ஃபாதர்கிட்ட கேட்க மாட்டாங்க. அப்போ ஏன் நான் காலேஜ் போனதில்லை, எனக்கு தெரியாது, என் ஆஃபீஸில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானே என் பசங்க பண்ணியிருக்கேன். பசங்க வந்து என்கிட்ட கேட்காது, அவங்க அம்மாட்ட தான் கேட்பாங்க. பைசா வேணும், இந்த மாதிரி ஏதோ காலேஜ் ஏதோ ப்ரோக்ராமு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. செலவுக்கு வேணும்போது அவங்க அம்மா மூலியமாக வரும். நம்ம சரி அவங்க 200 கேட்டால் நம்ம 500 கொடுப்போம், அது மாதிரி போவோம். சில அப்பாக்கள் வந்து பையனுக்கு அப்பாவுக்கும் லடாயாக இருக்கும். பெரும்பாலும் அப்பாவுக்கு பையனுக்கு ஒத்தே வராது, அது வேறு விஷயம். அப்போ இந்த பையன் அப்பாவை என்ன பண்ணுவார், பையன் பாக்கெட்டில் பணம் வச்சு போவார். அது பையன் மறுநாள் பார்த்தா சந்தோஷப்படுவான், அப்பாவுக்கு ஒரு thanks சொல்லணும் போயிட்டுன்னுவான். ஆனால் அவன் காலப்போக்கில் மறந்துடுவான். சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் மறந்துடுவாங்க. இதே தான் அப்பா எதிர்பார்ப்பார். அவர் ரிட்டையர் ஆகிட்டோ வயதான காலத்துலேயும் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு 50 ரூபா கேட்க தயங்குவார். பார்த்துட்டு நிறைய பேர் வீட்டில் நடக்கும், நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஆஃபீஸில் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி டைமில் பையன் அவர் பாக்கெட்டில் ஏன் ஒரு 50 500 வைக்கக்கூடாது, வைக்கணும். அதே மாதிரி அப்பா வீட்டில் பையன் வந்து உரிமையாக சாப்பிடுவான். இன்றைக்கி என்ன சாப்பாடு ஆ ஊன்னுவான், இன்றைக்கி இது பிடிக்காது சிக்கன் வேணும் ஆ ஊன்னுவான். அதே அப்பா வந்து பையன் வீட்டில் போய் கேட்க முடியுமா?
90% கேட்க முடியாது. கொடுக்கறது டேய் போதும்டா அப்படின்னாங்க. ஆனால் அதையும் புரிஞ்சு செஞ்சான்னா அந்த அம்மா அப்பா ரொம்ப கிரேட், அந்த பசங்க, அது ஐஸ்வர்யம். அதே மாதிரி பேர பிள்ளைகளை பெறுவதும் அவர்கள் தாத்தா பாட்டியுடன் விளையாடி வளருவதும் ஐஸ்வர்யம். உண்மையாங்க, அது பெரிய விஷயம். நீங்கள் வந்து பசங்களை கூட நம்ம அடைக்கலாம், கேட்குற பொருளை வாங்கி கொடுக்காம போயிடலாம். ஆனால் ஒரு பேரன் நம்மக்கிட்ட, ஒரு பேரனோ பேத்தியோ நம்மகிட்ட அடம் பண்ணும்போது, அடம் பண்ணும்போது சும்மா கோடி கிழிச்சாலே போதும், எனக்கு இது வேணும்னா எப்படியாவது வாங்கி கொடுக்கணும். அவன் 5 ரூபா பொருளை கேட்டால் நம்ம 50 ரூபா பொருளை எடுத்து அசத்துவோம். அவனை சூப்பர் தாத்தன், அதனோட நேரமும் தெரியாது, இருந்தாலும் நம்ம வாங்கி கொடுப்போம். சைக்கிள் நடக்கும்போது அவனை 3 கால் சைக்கிள் வாங்கி தரலாமான்னு பார்ப்போம். 3 வீல் சைக்கிள் அது விலை போனால் அவன் 2000 ரூபானா கூட இதை விட ஹையஸ்ட் ஆகுதா, பையனுக்கு இது, குழந்தைக்கு இது குத்துமா, சீட்டு நல்லா இருக்கா, கால் மாட்டுமா, இதெல்லாம் பார்த்து வாங்குவோம். அது ஒரு பெரிய சந்தோஷம். அது கிடச்சுன்னா ஐஸ்வர்யம். அதே மாதிரி கடைசியாக ஒன்று, நோயற்ற வாழும் இறுதி வரை யாருக்கும் சிரமம் கொடுக்காமல் வாழ்க்கை பயணம் முடிவதும் ஐஸ்வர்யம். ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. அதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடாது, உடம்பு சரியில்லாமல் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. அது அதான் நம்ம பாடி ஹெல்த்து கரெக்டாக இருக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மார்னிங் வாக்கிங் போகணும் கிடையாது. நம்ம கொஞ்சம் என்ன எல்லாத்துலேயுமே ஒரு அழகாக அளவுகோல் வச்சு பண்ணினா போதும். சாப்பாடு விஷயமாகட்டும், வெளியே போகிறதாகட்டும், ரொம்ப அலைச்சல் வச்சுக்கூடாது. போனால் தண்ணி குடிக்கணும், வெயிலானால் கொஞ்சம் ஓரம் நிற்கணும், இதெல்லாம் இருக்குது. அதை மாதிரி படுக்கையில் படுக்காமல், அதாவது பெட்லேயே இருந்துட்டு மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம நம்ம இந்த லைஃபுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டா அது அவனுக்கு கிடைச்ச பெரிய ஐஸ்வர்யம். அதுதான். ஓகேவா? நம்ம ட்ரை பண்ணுவோம். இது வந்து 100ல் 90 பேர் கிடைக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ஏன் 100க்கு 100 கிடைக்குமே, சந்தோஷம்தான். இதன்படி எல்லாமே இருந்ததுன்னா அதுக்கு பேர் தாங்க ஐஸ்வர்யம். மற்றபடி பணத்துக்கும் தங்க நகைக்கும் வைர நகைக்கும் ஐஸ்வர்யமே கிடையாது. சொத்து செகண்ட் பார்ட்டு, ஆரோக்கியம்தான் ஃபஸ்ட் பார்ட்டு, அது பேர் தான் ஐஸ்வர்யம். ஓகே, இது ரெண்டாவது வீடியோ, இதை இங்கே நோட் பண்ணிங்க. முதல் வீடியோ போடும்போது டாக்டர் வந்துட்டார், அதுதான் இது செகண்டாக போகிறேன். இது வந்து isvariyam vlog 2 அப்படின்னு போடுறேன். ஓகேவா? பாய்.